ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இந்த வீடியோ நீங்க கலெக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறீங்களா அல்லது கலெக்ஷன் ஃபீல்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய, மக்களுடன் நேரடியாக தொடர்பில் இருக்கக்கூடிய ஃபீல்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த வீடியோவாகப்பட்டது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எஸ்டர்டே சொன்ன மாதிரி நான் என்னுடைய நெட் பேண்டோட வந்துட்டு லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். OnePlus wireless neck band, so wireless headphone. So அதனுடைய லிங்க் கீழே இருக்குது, உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. நல்ல சார்ஜ் சூப்பராக நிற்கும், நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. ஒன் ப்ளஸ் பிராண்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நல்லா சூப்பராக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் சொல்கிறேன். உங்களுக்கு தேவை நீடு இருக்குன்னா கீழே யூஸ் பண்ணிக்கோங்க. Collection field, முதல்ல இந்த கலெக்ஷன் ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்கன்னா ஒரு கஸ்டமர் அப்ரோச் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா ஒன்ஸ் அப்பான் டைம் நான் ஒரு பர்சன், அதாவது வந்துட்டு ஒரு கஸ்டமர் அப்ரோச் பண்ண போகிறேன். அப்ரோச் பண்ண போகும்பொழுது அந்த கஸ்டமர் வந்துட்டு ரொம்ப ரூடு, யாருக்கு போனாலும் பணம் கொடுக்க மாட்டாரு. பட் நான் போய் பேசணுன்னே ஒரு பணம் அப்படின்றது கொடுத்துட்டார். நேராக அந்த கஸ்டமரை பார்க்க போகிறோம். எவ்வளவோ கால் பண்ணோம், ட்ரை பண்ணோம், மெசேஜ் பண்ணோம், எதுலையுமே அவரை பிடிக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் நேராக அவரை போய் மீட் பண்ணுறதுக்காக போகும்பொழுது அவர்கிட்ட பேசுகிறோம். பேசக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, பேசிகிட்டு இருக்கோம். பேசிகிட்டு இருக்கும் போதே அவர் ஒரு வார்த்தையை சொன்னார், என்னால் பணம் கட்ட முடியாது, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, எங்கே வேணா போ, என்ன விஷயம் வேணா பண்ணிக்கோ, என்னால் பணம் கட்டவே முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க, நானும் முடிஞ்சதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு ஒரு வார்த்தையை சொன்னார். அவர் சொன்ன உடனே என் மைண்டை ஸ்ட்ரைக் ஆனது அவர் மேல கோவம்லாம் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்கா அந்த வார்த்தையை சொல்றாரு, ஒருவேளை அவர் பெரிய செலிபிரிட்டியா இருப்பாரோ, இல்லை வேற ஏதாவது பெரிய ஒரு பொலிட்டிஷியன் கூட லிங்க்ல இருப்பாரோ அப்படின்ற ஒரு யோசனை. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனுக்குள்ள போகவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றத ஸோ இந்த மாதிரி சில்லற விஷயத்துக்குலாம் வந்துட்டு பயன்படுத்த மாட்டாங்க. பண விஷயம் கட்டி முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அதுவும் பார்த்தா இவரை பார்த்தா அப்படி தெரியல, ஏன் இவர் பண்றாரு அப்படின்ற ஒரு எனக்குள்ள ஒரு கேள்வி. இப்ப இந்த இடத்துல நான் அவர்கிட்ட கேட்கிறேன், சார் எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், நீங்க ஏன் இந்த மாதிரி சொல்றீங்க, எதனால நீங்க லோன் கட்டணம் வாங்குனீங்க, ஏன் சார் இந்த மாதிரி வார்த்தையை சொல்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. கேட்ட உடனே அவர் என்ன சொன்னார்னா, உங்ககிட்ட எல்லாம் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, நீ யாரு முன்ன என்ன கேள்வி கேட்க அப்படின்னாரு. சார் ரைட்டு தான், நான் உங்களை கேள்வி கேட்கல, நான் உங்களை கேள்வி கேட்கவும் கூடாது, நான் உங்களை கேள்வியே கேட்கல சார். நான் என்ன கேட்கறேன்னா ஸோ என்ன ரீசன் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் சார் அப்படின்னு வந்துட்டு கேட்டேன். சொல்லவே இல்லை. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், சார் என்னுடைய வேலை வந்துட்டு இப்போ உங்ககிட்ட காசை வாங்கிட்டு போய் கொடுத்தாதான் எனக்கு சம்பளம் அப்படின்றது கிடையாது சார். எனக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க, அது எனக்கு பிரச்சனையே கிடையாது. எனக்கு என்னன்னா நீங்க இவ்வளோ ஸ்ட்ராங்கா இந்த விஷயத்த சொல்லும் பொழுது உங்க பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்கு சார்.
அதனால தான் கேட்குறேன், என்னதான் உங்களுக்கு நடந்தது அப்படின்றத தயவு செஞ்சு சொல்லுங்க சார். நீங்கள் பணம் கட்டலினாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னேன். சொன்ன உடனே அவர் என்ன பண்ணாருன்னா, சொன்னா நீங்கள் என்ன தீர்த்துருவா போறீங்க அப்படின்னாரு. சொல்லுங்க சார், தீர்க்க முடியுமா முடியாதான்றதை ஆ ஏதோ நான் என்னால் முடிஞ்சதை பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றாரு, இது போல் அவர் வந்து ஒரு நாள் டிலே ஆனதுக்கு டெலிகாலிங் டீம்ல இருந்து, எங்க இது கிடையாது, அது வெளியில இருந்து ஸோ கால் பண்ணி ரொம்ப பயங்கர ரூடாக பேசியிருக்காங்க. என்ன ஃபோட்டோலாம் பார்த்துருப்பாங்க போல, என்ன ஆள் அப்படி இருக்கிற இப்படி இருக்க, நீ இல்லைன்னா உனக்குலாம் பணம் கட்ட வலிக்குதா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்துட்டு பேசியிருப்பாங்க போல. அதை ஒரு ரெக்கார்டை வச்சிருக்கிறார். ரெக்கார்டை வச்சுட்டு தான் அவர் இவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக பேசுறார். இப்படி பேசினா நான் எப்படி கட்டுவேன், நான் கரெக்டாக பணம் கட்டிட்டு இருந்தேன், அன்னைக்கு எனக்கு கட்ட முடியாத சூழ்நிலை கூட கிடையாது, பணம் கட்டியிருப்பேன். நான் பேங்க்குக்கு போகிற நேரத்தில் சொன்ன உடனே அந்த பொம்மை அந்த அம்மா இப்படி கேட்குது, டெலிகாலிங்லேருந்து என்னை இப்படி கேட்குறாங்க, நான் எப்படி பணம் கட்டுவேன் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு. சார் சத்தியமா ஐ அப்பாலஜியஸ், புரியுது, அவங்களுக்காக நான் சாரி கேட்டால் அது வந்துட்டு என் மேலே தப்பாயிடும், நான் கேட்க மாட்டேன் நான். ஏன்னா அது என் மேலே தப்பு கிடையாது, அது அவங்க மேலே தப்பு தான். அவங்க உங்கள்கிட்ட சாரி கேட்கணும் அப்படின்னா இந்த ஒரு ப்ரூஃபை வச்சு நீங்கள் பேங்க்குக்கு மெயில் பண்ணுங்க, பேங்க்குக்கு மெயில் பண்ணுங்க. இது போல இந்த ஒரு டெலிகால் பர்சன் என்ன இந்த மாதிரி பேசியிருக்காங்க, இதுக்கு என்ன நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மெயில் பண்ணிக்கோங்க. ஆனா இந்த இடத்துல இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், அது நீங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்காம போறதும் உங்களுடைய விருப்பம் தான். தயவு செய்து பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ணாதீங்க. Because நீங்க பேமெண்ட் ஸ்டாப் பண்றதுனால இந்த உங்களை வந்து தரக்குறைவா பேசினாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எந்த வித நஷ்டமும் கிடையாது. அவங்க அடுத்த கஸ்டமரை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனா உங்களுக்கு இதுல இம்பாக்ட் என்ன தெரியுமா, ஆல்ரெடி உங்களை வந்துட்டு தேவையில்லாத கேள்வி கேட்டிருக்காங்க, CIBIL impact, late payment charges, penalty இதெல்லாம் வரும். ஃபியூச்சர்ல உங்களுக்கு லோன் யாராவது கொடுக்க வராங்கன்னா அப்ப ஏன் சார் இந்த மாதிரி இம்பாக்ட் அப்படின்னு கேட்டாங்கன்னா, நீங்க ஒரு நாள் டிலே பண்ண, அதனால அந்த அம்மா என்ன வந்துட்டு கேள்வி கேட்டுச்சு, ஒரு அரை மணி நேரம் டிலேவில் என்ன கேள்வி கேட்டுச்சு, அதனால தான் நான் வந்துட்டு பணம் கட்டாம நிறுத்தி வச்சிட்டேன் அப்படின்னு வந்துட்டு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ரீசன் சொல்லி தான் ஆகணும். அந்த ரீசன் சொன்னீங்கன்னா இப்ப இவங்க தரப்புல இருந்து யோசிப்பாங்க. இப்போ உங்களுக்கு லோன் தரவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, ஒருவேளை நம்ம டெலிகாலிங் டீம்ல யாராவது தெரியாம புதுசா வர்றவங்க வாய் விட்டுட்டாங்கன்னா அதை வச்சு இவர் நம்ம கிட்ட கட்டாம போயிட்டாருன்னா அப்படிதான் சார் யோசிப்பாங்க. உங்களுக்கு சிபில் இம்பாக்ட், அவங்க லோன் தரான் தரல அது வேற, உங்களுக்கு சிபில் இம்பாக்ட் அப்படின்றது அதை சரி பண்றதுக்கு லைஃப் லாங் வந்துட்டு அது இம்பாக்ட் அப்படின்றது கொடுக்கும். என்ன கொஞ்சம் ஹார்டாக கொடுக்கும், லைட்டாக கொடுக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். பட் இந்த ரீசனுக்காக கட்டாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் சார் இது அப்படின்ற மாதிரி சொன்னேன். நீங்க இப்போ சொல்லலாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். பட் பின்னாடி அது என்னடா இதுங்க பண்ணதுக்கு நம்ம ஏன்டா அப்படின்ற மாதிரி வந்துட்டு யோசிப்பீங்க சார் அப்படின்னு சொன்னேன். இப்போ அந்த அம்மா ஜெயிச்ச மாதிரி தான் சார் ஆச்சு. Because அவங்க உங்களே கேள்வி கேட்டாங்க, நீங்க கட்டாம இருக்கீங்க, இன்டைரக்டா அவங்க பேசுனதுனால நீங்க கட்டாம இருக்கீங்க, அதனால உங்களுடைய சிவில் இம்பாக்ட் எல்லாமே உங்களுக்கு பாதிப்பு அப்படின்றது வரும் சார் அப்படின்றத சொன்னேன்.
தெளிவாக அவர் புரிஞ்சுக்கிட்டு, எனக்கு புரியுது, நான் அதை ஆனால் சும்மா விட மாட்டேன், பணம் உங்கள்கிட்டையும் கொடுக்க மாட்டேன், நான் நேராக பேங்க்கில் போய் கட்டுறேன் அப்படின்னாரு. சார் என்கிட்ட பணமே தர வேணாம், because யார் வந்தாலும் அவங்கள்ட்ட பணம் தர வேணாம், நேராக நீங்கள் ஆப்பில் கட்டுங்க, இல்லை பேங்க்கில் போய் கட்டிடுங்க, எனக்கு எந்த இஷ்யூவும் கிடையாது சார். கட்டிட்டேன்னு சொன்னீங்கன்னா நான் உள்ள பேங்க்கில் சொல்லிட்டேன்னா அவங்க போய் செக் பண்ணி பார்த்துப்பாங்க, அவ்வளோதான் சார் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னேன். சொன்ன உடனே அவரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு சூப்பர்ப்பா, thank you so much அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கு புரிய வச்சுக்க ரொம்ப நன்றி. ஒரு சிலர் வந்திருக்கிறாங்க, இவர் சொன்னவொடனே கேட்டிருக்காங்க, ஏன் சார் அவங்க சொன்னாங்க நீங்கள் கட்டாமல் இருந்தால் என்ன சார் அர்த்தம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாங்க. ஸோ ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறோம், மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய ஃபீல்டு, நீங்கள் கலெக்ஷனில் இருக்கீங்கன்னா யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்க கிட்ட பொலைட்டாக பேசுறது அப்படின்றது தான். ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இருக்கிறத, அதாவது ஒரு ஒரு தொழிலை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அதை வந்து எடுத்து சொல்ல முடியும். முதல்ல உங்களுடைய வேலையில கவனம் செலுத்துங்க, உங்களுடைய வேலையை கற்றுக்கோங்க. ஸோ உங்களுடைய வேலையை கற்றுக்கிட்டா மட்டும்தான் உங்களால் அதில் கவனம் செலுத்த முடியும். யாராவது கேள்வி கேட்டாங்க அது ரிலேட்டடானா எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இப்போ நான் பேசக்கூடிய விஷயத்தெல்லாம் எவ்வளோ பேர் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு பேசலாம். பட் நான் ஸ்கிரிப்ட் அப்படின்றது நம்ம சேனலுக்கு கிடையவே கிடையாது. நான் இது வரைக்கும் எந்த சேனலுமே ஸ்கிரிப்ட் எழுதுனே கிடையாது. ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்றது வந்துட்டு எழுதி பேசணும் அப்படின்றதுக்காக வேணா பேசியிருப்பேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ninety nine point nine percentage நான் ஸ்கிரிப்ட் எழுதுனே கிடையாது. ஸ்கிரிப்ட் எழுதி பேசினே கிடையாது. என்னுடைய அனுபவம், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்றேன், அவ்வளவுதான். ஸோ அதனால நீங்க மக்களுடைய வந்துட்டு நேரடி தொடர்புல இருக்கீங்கன்னா உங்களுக்கு இதுதான் வேலை. Because நீங்க ஆன்லைன் மூலியமா ஃபுட் டெலிவரி பண்றீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு இதே ஒர்க்கு தான். பட் மக்களுக்கு வந்துட்டு இது ஒரு வேலை கிடையாது. ஒரு சிலர்லாம் என்னமா பண்ணுவாங்க, ஆர்டர் போட்டுருவாங்க, சார் கீழே வாங்க, மேலே வர முடியாது சார், நாய் இருக்கு வர முடியாது, கீழே வாங்க சார், நான் ஏன் சார் மேலே வரணும், வாங்க சார் ஆர்டர் போட்டிங்கன்னா வாங்க சார், வீடு வரைக்கும் எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பேசுவாங்க. ஸோ இது என்னன்னா ஒரு அதிருப்தி அப்படின்றத ஏற்படுத்திடும். இப்போ இதையே வேற மாதிரி சொல்லி பாருங்க, சார் கொஞ்சம் காலில் கொஞ்சம் அடிபட்டு இருக்குது, மேலே ஏற முடியாது, கொஞ்சம் கீழே வர முடியுமா? இப்படி இல்லை கீழே வர முடியுமா சார் அப்படின்னீங்கன்னா யோசிப்பாங்க, சரி எதுவுமே பேச முடியாது, சரி வா கீழே போகலாம் அப்படின்ற மாதிரி. இல்லை உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் நேராக மேலே போய் இந்த மாதிரி அட்ரஸ் கேட்டுட்டு மேலே போயிட்டு நீங்கள் டெலிவரி கொடுத்து ரொம்ப நன்றி சார், நான் உங்களுக்கு கால் பண்ணலான் இருந்தேன் சார், ஏன்னா கால் அடிபட்டுருக்கு மேலே வர முடியலன்னு பார்த்தேன், வீடை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன், ஸோ அதனால மேலே வந்து கொடுத்துட்டேன் சார், ரொம்ப நன்றி சார், இந்த ரேட்டிங் மட்டும் கொஞ்சம் போட்டு விட்ருங்க சார், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நீங்கள் இப்படி பண்ண வேணாம், நான் பண்ணுறேன் நான், நீங்கள் இப்படிலாம் பண்ண வேணாம், அது கொஞ்சம் ஓவராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேசினாலே போதுமான ஒன்று தான். அவங்களும் வருவாங்க, உங்களுக்கு ரேட்டிங் அப்படின்றதையும் கொடுப்பாங்க, இதனால நிறைய ஆர்டர் அப்படின்றது வரும். அதே போல தான் கஸ்டமர் ரிலேட்டடாக ஒரு பொருளை சேல் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய நோக்கம் அதை சேல் பண்ணுறதுல இருக்கக்கூடாது. உங்களுடைய நோக்கம் முழுக்க முழுக்க அவருக்கு இதை புரிய வைக்கணும், இந்த பொருள் என்ன வேலை செய்யும் அப்படின்றத சொல்லிடணும். சார் இதை வாங்கிக்கோங்க சார், இதை பண்ணுங்க சார், இது உங்களுக்கு இப்படி பண்ணும் அப்படிலாம் கிடையாது. சார் இந்த பொருள் உங்களுக்கு இது போன்ற விஷயங்களை செஞ்சு கொடுக்கும், உங்களுக்கு நீடட் இருந்தால் வாங்கிக்கோங்க, இல்லை ஜஸ்ட் இதனோட இன்ஃபர்மேஷன் மட்டும் கேளுங்க, உங்களுக்கே நீடு இல்லையான்றது தெரியும் சார், அது வேற விஷயம், அவ்வளோதான். சார் அந்த பொருளை வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க, இது நல்லா இருக்கும் சார், சூப்பராக இருக்கும் சார், அது யூஸ்வலாக எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை தான்.
இப்படி நீங்கள் வேணால் பயன்படுத்தி பாருங்களேன். உங்களுடைய வேலையில் இந்த மாதிரி பண்ணி பாருங்க. நீங்கள் வந்துட்டு மார்க்கெட்டிங்கில் இருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு உங்களுடைய தனிப்பட்ட ஆஃபீஸ் சிஸ்டம் ஒர்க்கு ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி நீங்கள் பேசி பாருங்களேன், கண்டிப்பாக மாறும். கோவன்றது எல்லாத்துக்கும் இயல்பாக வரும். ஆடு மாடுக்கு கூட கோவம் வரும். ஏன் தெருவில் இருக்க ஒரு நாயை கழுத்து கடிச்சிங்கன்னா அது கூட கோவம் வந்து கடிக்க வரும். கோவம் எல்லாத்துக்கும் வரும். பொறுமை அப்படின்றது மனிதர்களுக்கு மட்டும்தான் வரும். பொறுமையாக இருங்க, காமா இருங்க, பொலைட்டா இருங்க, ஹாப்பியா இருங்க, பிரச்சனைகளை தவிர்ப்போம், நல்ல சந்தோஷமா வாழ்வோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸேஷனாக நம்ம லோன்ல இருந்து அப்படியே டாபிக் வேற போய் பேசியிருக்கிறோம். எப்படி இருக்கு அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா அதையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. லோன் ரிலேட்டடாக எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டுருக்கோம். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, e money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.